ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்டு செகண்ட் டேர்மில் அலகு மூன்று நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை டேஷாக வகைப்படுத்தலாம். என்னென்ன வகைப்படுத்தலாம்? இயற்பியல் மாற்றம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி ரெண்டு, பின்வருவனவற்றில் டேஷ் வெப்பம் கொள் மாற்றங்களாகும். ரெண்டுக்கான பதில் ஆவியாதல் மற்றும் உருகுதல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூன்று, கீழ்கண்டவற்றில் எது வேதியியல் மாற்றம்? ஒரு மரத்தினுடைய வளர்ச்சி வேதியியல் மாற்றம். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி நான்கு, டேஷ் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கடலில் அலைகள் தோன்றுவது என்பது கால ஒழுங்கு மாற்றத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஐந்து, டேஷ் வேதி மாற்றம் அல்ல. எது வேதி மாற்றம் கிடையாது? துருவ பனிக்குமிழ்கள் உருகுவது வேதி மாற்றம் கிடையாது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, ஒரு பலூனில் வெப்பக்காற்றினை அடைப்பது டேஷ் மாற்றம். என்ன மாற்றம்? இயற்பியல் மாற்றம். ரெண்டாவது, தங்க நாணயத்தினை ஒரு மோதிரமாக மாற்றுவது இயற்பியல் மாற்றம். ஒரு கேஸ் சிலிண்டரின் திருகினை திருப்புவதன் மூலம் டேஷ் எரிபொருள் டேஷ் எரிபொருளாக மாறும். இது டேஷ் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு. மூணு டேஷ் கொடுத்துருக்காங்கல்ல. ஒரு கேஸ் சிலிண்டரின் திருகினை திருப்புவதன் மூலம் திரவ எரிபொருள் வாயு எரிபொருளாக மாறும். இது வெப்ப உமிழ் மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டு. நான்கு, உணவு கெட்டுப்போதல் என்பது என்ன மாற்றம்? வேதியியல் மாற்றம். ஐந்து, சுவாசம் என்பது டேஷ் மாற்றமாகும். சுவாசம் என்பது கால ஒழுங்கு மாற்றமாகும். அடுத்து செகண்ட் ரோமன், சரியா தவறா? ஒன்று, ஒரு துணியினை வெட்டுதல் என்பது கால ஒழுங்கு மாற்றத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது வந்து தவறு. ரெண்டாவது, ஒரு குவளை நீரணி எடுத்து அதனை குளிர்சாதன பெட்டியில் அதிகுளிர் பகுதியில் வைத்து குளிர்விப்பது ஒரு வேதியியல் மாற்றம். இது வந்து தவறு. மூன்று, ஒரு அவரை தாவரம் சூரிய ஒளியினை பெற்று அவரை விதைகளாக மாறுவது ஒரு இயற்பியல் மற்றும் கால ஒழுங்கற்ற மாற்றம். இதுவும் தவறு. நான்கு, ஒரு பொருளின் வேதியியல் பண்புகள் மாறாமல் இருந்து அதன் நிலை அல்லது வடிவம் மாறுபட்டிருந்தால் அது கால ஒழுங்கு மாற்றம். இது வந்து நான்காவது தவறு. ஐந்தாவது, ஒரு வெள்ளி நகை நிறம் மங்குதல் என்ற நிகழ்வு வெப்ப ஏற்பு மாற்றம். இதுவும் தவறு. அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். உருகுதல். உருகுதல் அப்படிங்கிறது மூணு டேஷ் கொடுத்துருக்காங்க. முதல்ல இருக்கிற டேஷை ரெண்டாவது இருக்கிற அந்த சென்டென்ஸோட மேட்ச் பண்ணணும். ரெண்டாவது இருக்கிற சென்டென்ஸு மூணாவது இருக்கிற சென்டென்ஸோட மேட்ச் பண்ணணும். ஆவை ஆவோட பொருத்தணும், ஆவை ஈயோட பொருத்தணும். இப்போ உருகுதலை பார்த்துடலாம். உருகுதல் அப்படிங்கிறது திண்மநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல். அதே மாதிரி திண்மநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல் அப்படிங்கிறது பனிக்கட்டி நீராதல். குளிர்வித்தல் அப்படிங்கிறது வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல். அதே மாதிரி வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல் என்பது நீராவி நீர்த்துளிகள் ஆவது. மூன்றாவது ஆவியாதல் என்பது திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுதல். திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுதல் என்பது நீரிலிருந்து நீராவி உருவாகுதல். நான்காவது உறைதல். உறைதல் என்பது திரவம் நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுதல். அதுவே திரவம் நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுதல் என்பது என்ன? பனிக்கட்டி உருவாகுதல். அதே மாதிரி கால ஒழுங்கு மாற்றம். இது வந்து ஒழுங்கான கால இடைவெளி நடைபெறுவது கால ஒழுங்கு மாற்றம். ஒழுங்கான இடைவெளி நடைபெறுவது என்ன? கடிகாரமுள் துடிப்பது. கால ஒழுங்கற்ற மாற்றம் என்பது என்ன? ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறுவது. இங்கே பூக்கள் சேகரித்தல். அடுத்து ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் மாற்றங்களை இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களாக வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்கல்ல. இங்கே ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இயற்பியல் மாற்றங்கள், வேதியியல் மாற்றங்கள். இதில் இயற்பியல் மாற்றங்கள் ஒன்றுன்னு போட்டதெல்லாம் இயற்பியல் மாற்றங்களில் வந்துடும். ரெண்டுன்னு போட்டது வேதியியல் மாற்றங்களில் வரும். மூணுன்னு ஒரு சிலது போட்டிருப்பேன், அதை அடுத்து நான் சொல்கிறேன். முதல்ல வர்றது சொரசொரப்பான மரக்கட்டினை மணலிட்டு தேய்த்து வழுவழுப்பாகுது. இது வந்து இயற்பியல் மாற்றத்தில் வரும். ரெண்டாவது இரும்பு கதவில் பெயிண்டிங்கில் பூசுறது, இதுவும் வந்து இயற்பியல் மாற்றத்தில் வந்துடும். அதுக்கடுத்து ஒரு காகித கிளிப்பினை வளைப்பது, இதுவும் இயற்பியல் மாற்றம்ல வரும். அதுக்கடுத்து வெள்ளியை தட்டாக மாற்றுவது, இதுவும் வந்து இயற்பியல் மாற்றத்தில் வரும். அதுக்கடுத்து சப்பாத்தி மாவை உருட்டி மெலிதாக்குவது, இதுவும் இயற்பியல் மாற்றத்தில் வரும். அடுத்து இயற்பியல் மாற்றத்தில் வர்றது கடைசியாக கண் இமை சிமிட்டுதல்.
இது வந்து இயற்பியல் மாற்றத்தில் வரும். அதுக்கடுத்து வேதியியல் மாற்றத்தில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்துடலாம். ரெண்டுன்னு போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் வேதியியல் மாற்றத்தில் வரும். எது? இரும்பு ஆணி துருப்பிடித்தல், இது வந்து வேதியியல் மாற்றத்தில் வரும். ரெண்டாவது எங்கே இருக்குது? தீக்குச்சி எரிவது, இதுவும் வந்து வேதியியல் மாற்றத்தில் வரும். அடுத்து தோசை தயாரிப்பது, இதுவும் வந்து வேதியியல் மாற்றத்தில் வந்துடும். இப்போது இயற்பியல் மாற்றம் பார்த்துட்டோம், வேதியியல் மாற்றத்தில் பா மாற்றம் பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க போகிறது கால ஒழுங்கு மாற்றம் பார்க்க போகிறோம். இந்த கால ஒழுங்கு மாற்றம்ல என்னெல்லாம் வரும் அப்படின்னா, இரவு பகல் மாற்றம் மூணு இருக்குல்ல, அதெல்லாம் கால ஒழுங்கு மாற்றம். மூணு இருக்கிறது இரவு பகல் மாற்றம், அது வந்து முதல்ல வரும். ரெண்டாவது மூணு எங்கே இருக்குது? புவியின் சுழற்சி. மூன்றாவது கிரகணங்கள் தோன்றுதல். இதெல்லாமே கால ஒழுங்கு மாற்றத்தில் வந்துடும். அதுக்கடுத்து ஒப்புமை தருக பார்த்துடலாம். இயற்பியல் மாற்றம் கொதித்தல்ல வரும், வேதியியல் மாற்றம் அப்படிங்கிறது நொதித்தல்ல வந்துடும். அதுக்கடுத்து மரக்கட்டையிலிருந்து மரத்தூள் தயாரிக்கிறது இயற்பியல் மாற்றத்தில் வரும், மரக்கட்டையிலிருந்து சாம்பல் தயாரிக்கிறது வேதியியல் மாற்றத்தில் வரும். காட்டுத்தீ கால ஒழுங்கற்ற மாற்றத்தில் வரும். ஒரு பள்ளியில் பாடவேளை மாறுபடுறது என்ன அப்படிங்கிறது கால ஒழுங்கு மாற்றத்தில் வரும். அதுக்கடுத்து மிக குறுகிய விடையலி, நெடுவினா, சிறுவினா இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.